வாகன ஓட்டிகளுக்கான Dubai காவல்துறையின் சில எச்சரிக்கைகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Dubai இன் சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம் சமீபத்துல எமிரேட்டில் உள்ள முக்கிய சாலைகளில் அதன் மாறுபட்ட செய்தி பலகைகளில் ஒரு புதிய எச்சரிக்கையை காட்ட ஸ்டார்ட் பண்ணிருக்கு. அதன் மின்னணு சாலை தகவல் பலகைகளில் உள்ள போக்குவரத்து எச்சரிக்கை விரைவு பாதை கண்டிப்பாக முந்தி செல்வதற்காக மட்டுமே அப்படின்னு தெரிவிச்சிருக்கு. இந்த பாதையில டிரைவர்ஸ் அவங்க இஷ்டத்திற்கு வாகனத்தை ஓட்டுவதற்கு அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லேன் ஹாக்கிங் என கூறப்படும் இந்த செயலானது வேகமான பாதையில அதை முந்தி செல்வதற்கு மட்டும் பயன்படுத்தாமல் தேவையில்லாமல் செல்வதை குறிக்குது. அது மட்டும் இல்லாம இடது பாதையை முந்தி செல்ல மட்டுமே பயன்படுத்துவது குறித்து அதிகாரிகள் ஓட்டுநர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறது இது ஃபர்ஸ்ட் டைம் இல்ல. இதுக்கு முன்னாடியே நிறைய தடவை வீடியோஸ் மூலமா அவேர்னஸ் கொண்டு வந்துட்டே தான் இருக்காங்க. விரைவு பாதையில் வழிவிட தவறினால் நானூறு திர்ஹம்ஸ் ஃபைனும் விதிக்கிறாங்க. அதே நேரத்துல கூட்டாட்சி போக்குவரத்து சட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச வேகத்திற்கு கீழே வாகனம் ஓட்டுதல் அல்லது கடந்து செல்ல முயற்சிக்கும் வேகமாக செல்லும் வாகனங்களுக்கு வழிவிடாம தவிர்க்கிறது, இதுக்கெல்லாமே நானூறு திர்ஹம்ஸ் ஃபைன் விதிக்கிறாங்க. மெதுவா வாகனம் ஓட்டுறது மூலமா ஆக்சிடென்ட் ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல பின்னாடி வரக்கூடிய வாகனத்திற்கு வழி விடாம இன்னுமே மெதுவா போறது ரொம்ப பெரிய டேஞ்சர் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நவம்பர் ஒன்று முதல் ஐந்து பாதைகள் அல்லது அதற்கு மேற்பட்ட சாலைகளில் இடதுபுறத்தில் உள்ள இரண்டு பாதைகளையும் மூன்று அல்லது நான்கு பாதைகள் கொண்ட சாலைகளில் இடதுபுறத்தில் உள்ள பாதையையும் பயன்படுத்த டெலிவரி ரைடர்ஸ்க்கு தடை விதிச்சிருக்காங்க. இதுல எந்த எந்த ரூல்ஸ்க்கெல்லாம் ஃபைன் இருக்கு அதை பத்தி பாத்திரலாம். லேன் ஹாக்கிங், முந்தி செல்லாமல் வேகமான பாதையில ஓட்டுறது, மிக மெதுவாக வாகனம் ஓட்டுறது, குறைந்தபட்ச வேகத்திற்கு கீழேயும் வாகனம் ஓட்டுறது, அது மட்டும் இல்லாம வேகமான மற்றும் அவசரகால வாகனங்களுக்கு வழி விடாம போறது, டெயில்கேட்டிங், மற்றவர்களை கட்டாயப்படுத்தி நகர்த்த முடியாத அளவுக்கு ரொம்பவே பக்கத்துல வாகனத்தை ஓட்டிட்டு போறது, அங்கீகரிக்கப்படாத பயன்பாடு, டெலிவரி பைக்குகள் போன்ற தடை செய்யப்பட்ட வாகனங்கள் செல்தல். ஸோ இந்த ரூல்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுட்டு டிராவல் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.